வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பொதுவாகவே லாவோஸ் நாடு இயற்கை அழகு மிகுந்திருக்கும் நாடு. இந்த காணொளியில் அந்த நாட்டின் மிக உயரமான அருவியை பற்றித்தான் காண இருக்கின்றோம். தாட் ஃபானே என்பது அந்த அருவியின் பெயராகும். தாட் ஃபானே அருவி தெற்கு லாவோஸில் உள்ள போலாவென் பீடபூமியின் மைய பகுதியில் அமைந்துள்ள ஒரு பிரமிக்க வைக்கும் இரட்டை அருவியாகும். இது சம்பாசக் மாகாணத்தில் பக்சே நகரத்தில் இருந்து சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் டோங்ஹுவா சாவ் என்ற தேசிய பாதுகாக்கப்பட்ட பகுதியின் உள்ளே அமைந்துள்ளது. போலாவென் பீடபூமி காஃபி உற்பத்திக்கு பெயர் பெற்ற இடமாகும். இங்கு விளையும் காஃபிக்கென உலகெங்கிலும் தனிச்சுவையே உண்டு. தாட் ஃபானே அருவி லாவோஸில் உள்ள மிக உயரமான அருவி. சாம்பி மற்றும் பக் கூட் ஆகிய இரண்டு ஆறுகள் இந்த பீடபூமியில் இருந்து சற்றொப்ப நூற்றி இருபது மீட்டர், அதாவது முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு அடி உயரமுள்ள செங்குத்தான பாறை குன்றில் இருந்து ஆழமான பள்ளத்தாக்கிற்குள் பாய்ந்து இந்த இரட்டை அருவிகளை உருவாக்குகின்றன. அடர்ந்த பசுமை மாறா வெப்பமண்டல மழை காடுகளால் சூழப்பட்டிருக்கும் இந்த இடம் இயற்கையின் சக்தியையும் அழகையும் ஒரே நேரத்தில் வெளிப்படுத்துகின்றது. அருவியின் ஆர்ப்பரிக்கும் சத்தம் காடு முழுவதும் எதிரொலிக்கின்றது. இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் சாகச பிரியர்களுக்கு இது ஒரு சொர்க்க பூமியாகும். ஏனெனில் இங்கே நீர்வீழ்ச்சியின் மேலே பறக்கும் ஜிப் லைன் சாகசம், மேலும் அடர்ந்த காடுகளின் வழியாக செல்லும் ட்ரெக்கிங் ட்ரெயில்ஸ் எனப்படும் மலையேற்ற பாதைகள் மற்றும் சுற்றியுள்ள காஃபி தோட்டங்களை பார்க்கும் வாய்ப்பு ஆகியவை இங்குள்ள முக்கிய அம்சங்களாகும். மழைக்காலமான மே மாதம் முதல் அக்டோபர் வரை இந்த அருவிகளில் நீர்வரத்து உச்சத்தில் இருக்கும். அப்போது நீர்வீழ்ச்சியின் பிரம்மாண்ட அழகை முழுமையாக கண்டு ரசிக்கலாம்.
ஆனால் நீர்வரத்து குறைந்து காணப்படக்கூடிய காலங்களான அக்டோபர் முதல் ஏப்ரல் வரையிலான காலத்தில் கூட நீங்கள் இந்த இரண்டு அருவிகளையும் ஓரளவுக்கு தண்ணீருடன் காண முடியும். தாட் ஃபானி லாவோஸின் அழகிய இயற்கையின் ஒரு சான்றாக திகழ்கின்றது என்றால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, என்னோடு சேர்ந்து நீங்களும் தாட் ஃபானி அருவியின் அழகை கண்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.